Hello guys, welcome back to channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த incubator பொரிச்ச இந்த கோழி குஞ்சு update பற்றி பார்க்க போகிறோம். இந்த கோழி குஞ்சு பொரிஞ்சு கரெக்டாக ஒரு வாரம் ஆகுது. போன வாரம் வெள்ளிக்கிழமை ரம்ஜான் அன்னைக்கு பொரிஞ்சுது. அன்றைக்கி மறுநாள் நான் வீடியோ போடலான்னு பார்த்தேன். ஆனால் அன்றைக்கி நைட்டு அந்த சம்பவம் நடந்தனால என்னால் வீடியோவை போட முடியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா incubator வச்ச காடை முட்டை பொரிய இன்னும் அஞ்சு நாள் இருந்தது. சரி, அது பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், பொரிஞ்சதுக்கப்புறம் கோழி குஞ்சு அப்டேட்டையும் காடை குஞ்சு அப்டேட்டையும் ஒரே வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்னு நானும் விட்டுட்டேன். இன்றைக்கி தான் ஒரு காடை முட்டை பொரிஞ்சுது. அதை நம்ம லாஸ்ட்டில் பார்க்கலாம். காடை குஞ்சு update வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், இந்த கோழி குஞ்சு முட்டைக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குன்னு. அதை நான் இப்போ சொல்கிறேன். நீங்கள் இன்னும் அந்த காடை குஞ்சு update வீடியோவை பார்க்கலன்னா மேலே ஐ பட்டனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். ஆனால் அந்த காடை குஞ்சு இப்போ உயிரோட இல்லை. இந்த கோழி குஞ்சு பொரியறதுக்கு முன்னாடி நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த காடை குஞ்சு இறந்துருச்சு. அந்த காடை குஞ்சு எப்படி இறந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு நாளாகவே சரியாக உணவு எடுக்கலை. நானும் எப்படியோ வச்சு பார்த்துட்டேன், கடைசி வரைக்கும் உணவு எடுக்கலை, அதிலே இறந்துருச்சு. அந்த காடை குஞ்சியும் இந்த கோழி குஞ்சியும் நான் ஒன்றா வளர்க்கலான்னு பார்த்தேன், கடைசியில் இப்படி ஆயிடுச்சு. சரி ஓகே, இந்த கோழி குஞ்சு முட்டைக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குன்னு சொன்னேன்ல, அது என்ன கதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரீசெண்டாக நம்மக்கிட்ட அந்த கோழி இறந்து போச்சு. ஆனால் அந்த கோழி எப்படி இறந்து போச்சுன்னு தெரில. அதை பற்றி நான் வீடியோ போட்டிருந்தேன். இந்த கோழி குஞ்சு முட்டைக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குன்னு சொன்னேன்ல, அது என்ன கதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கோழி இறக்குறதுக்கு முந்தைய நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முட்டை இட்டுச்சு. அந்த முட்டையை நான் வீட்டுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். மறுநாள் காலையில் வந்து பார்க்குறேன், அந்த கோழி கூண்டு உள்ள இறந்து கிடந்துச்சு. அந்த கோழி இறந்ததுக்கப்புறம் எனக்கு மனசே கேட்கல. அந்த மாதிரி கோழியை தேடினா கூட எனக்கு திரும்பவும் கிடைக்காது. அதனால என்ன பண்ணேன், ஃப்ரிட்ஜில் இருந்த முட்டையை எடுத்து incubator வச்சு பார்ப்போம் பொரிதா இல்லையா அப்படின்ட்டு ஒரு காடை முட்டையும் கோழி முட்டையும் incubator வச்சேன். மூணு நாள் சென்று பார்க்கும்போது ரெண்டு முட்டையிலும் கரு கூடி இருந்துச்சு. அதுக்கப்புறம் காடை முட்டையும் பொரிஞ்சது, கோழி முட்டையும் பொரிஞ்சிருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா கோழி. போன வாட்டி அந்த கோழிக்கிட்டேருந்து எனக்கு சேவை கிடச்சிது. இந்த வாட்டி அந்த கோழிக்கிட்டேருந்து எனக்கு கோழி கிடச்சிருக்கு. அந்த கோழி அவையும் உட்காந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு மூணு வாட்டி முட்டை வச்சு சிக்கன் நான் எடுத்திருப்பேன். அந்த கோழி எங்கே அவையும் உட்காந்துச்சு? அவையுமே உட்காராம அது பாட்டு முட்டை விட்டுன்னு தான் இருந்தது. டெய்லி முட்டை விடாது, ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ரெண்டு நாள் விட்டு ரெண்டு நாள், இந்த மாதிரி தான் முட்டை இடும். நான் மாடியில் கொஞ்சம் இடத்த ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறமா பத்து பதினஞ்சு முட்டை சேர்த்து வச்சு incubator வைக்கலான்னு பார்த்தேன். கடைசியில் இந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் இந்த கோழி குஞ்சுக்கு மூணு வேளையும் மீல் வாம்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கேன். மீல் வாம்ஸை கொடுக்கும்போது ஒரு சின்ன மூடியில் தண்ணியை ஊற்றி வச்சுருவேன். மூணு வேளையும் வந்து பார்த்திங்கன்னா மூணு மூணு தான் கொடுக்குறேன். காலையில் மூணு, மதியம் மூணு, சாயங்காலம் மூணு. மூணு கொடுத்தாலே போதும். இந்த கோழி குஞ்சுக்கு மீல் வாம்ஸ் கொடுக்குறதுனால தேவையான அளவு சத்தம் கிடைக்கும். கோழி குஞ்சும் சீக்கிரமாக வளரும். சின்ன கம்பை கொடுத்தா இவர் சாப்பிட மாட்டார். மீல் வாம்ஸை கொடுத்தா மட்டும்தான் இவர் சாப்பிடுவார். மீல் வாம்ஸை காட்டினோடனே எப்படி பிடுங்க வருதுன்னு பாருங்கள். இதை ஒரு வாரம் கோழி குஞ்சுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? பார்க்குறதுக்கு பத்து பதினஞ்சு நாள் கோழி குஞ்சு மாதிரியே இருக்கும். அதுக்கான காரணம் இந்த மீல் வாம்ஸ் தான். நான் இந்த கோழி குஞ்சை அதிகமாக திறந்து விட மாட்டேன். காலையில், மதியம், சாயங்காலம் திறந்து விடுவேன். பத்து நிமிஷம் மட்டும் மேய்க்க விட்டு அதுக்கப்புறம் அடைச்சிருவேன். இந்த சின்ன டப்பாவில் கோதுமை தவிடை கொட்டி இப்போதைக்கு நான் இந்த கோழி குஞ்சை இந்த சின்ன டப்பாவில் தான் விட்டு வைக்கிறேன். பத்து இல்லை பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் நான் பெரிய கூண்டில் விட்டுருவேன். வெயில் காலன்றனால இப்போதைக்கு மாடியில் கோழி குஞ்சை வைக்க முடியாது.
ஏன்னா அடிக்கிற வெயிலில் கோழி குஞ்சு தாங்காது. அது மட்டும் இல்லாமல் வெயில் காலத்தில் கோழி குஞ்சுக்கு அம்மை வரும். இந்த சின்ன டப்பாவில் ஃபஸ்ட்டு incubator செஞ்சேன். அதுக்கப்புறமா மீல் வாம்ஸை விட்டு வச்சேன். இப்போ கோழி குஞ்சை விட்டு வைக்கிறேன். மேலே பெரிய ஓட்டை இருக்கிறனால யாருக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க இன்குபேட்டரில் வச்ச காடை முட்டை என்ன ஆச்சுன்னு பார்ப்போம். இன்குபேட்டரில் அஞ்சு காடை முட்டை வச்சேன். அஞ்சு முட்டையிலும் கரு உருவாயிடுச்சு. அதில் இப்போ ஒரு முட்டை பொரிஞ்சிருக்கு. ரெண்டு முட்டை கொத்தி விட்டு வச்சுக்குது, அது நாளைக்கு பொரிஞ்சிரும். மீதி ரெண்டு முட்டையில் வந்து பார்த்திங்கன்னா கரு லேட்டாக தான் உருவாச்சு. அது பொரிய இன்னொரு நாள் ஆகும். ஃபஸ்ட்டு பொரிஞ்சால் காடை குஞ்சோட ஒரு கால் ஹேண்டிகேப்பாக வந்துருச்சு. இந்த வாட்டி பொரிஞ்ச காடை குஞ்சோட கால் நல்லா தான் இருக்குது. காடை முட்டைக்கும் கோழி முட்டைக்கும் டெம்பரேச்சர் ஒன்று தான். காடை முட்டை பொரிய பதினெட்டு நாள் ஆகும். கோழி முட்டை பொரிய இருபத்தோரு நாள் ஆகும். சில டைமில் காடை முட்டையாக இருந்தாலும் சரி, இல்லை கோழி முட்டையாக இருந்தாலும் சரி, முட்டை பொரியறதுக்கு முன்ன பின் ஆகும். ஓகே காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம கோழி குஞ்சு update டும் காடை குஞ்சு update டும் பார்த்தோம். அடுத்த வீடியோ வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.